வந்து நம்முடைய வாழ்க்கையில நம்ம மனுஷனுடைய சுவாபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறான். என்ன செய்யறான்? இல்லை, எனக்கு அது இல்லை, இது இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு புலம்புறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா எனக்கு இதுவாவது இருக்குன்னு சொல்லி நம்ம என்னைக்காவது சந்தோஷப்பட்டிருக்கோமா? ஆண்டவர் அப்படிதான் விரும்புறார். ஹல்லேலூயா. சைக்கிள் இல்லைன்னு சொல்லி நம்ம புலம்பக்கூடாது. கால் நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்படணும். ஹல்லேலூயா சொல்லுங்க. புரியுதா உங்களுக்கு? பைக் இல்லைன்னு சொல்லக்கூடாது. பைக்கே இல்லைன்னு சொல்லி நம்ம புலம்பிட்டு இருக்கிறத விட சைக்கிள் இருக்குன்னு சொல்லி சந்தோஷமா போகணும். ஹல்லேலூயா. சில வீடியோ சில போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு பையன் பாருங்க, ஒரு செங்கல் மாதிரி அடிக்க அது மேல அழுக்கா இருக்கிறான், உட்கார்ந்து இருக்கிறான். சந்தோஷமா கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறான். அது ஒரு மர சேர் கூட கிடையாது. ஆனா அவன் சந்தோஷமா இருக்கிறான். இன்னைக்கு நம்ம கர்த்தருக்குள்ள இருக்கிற நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம வந்து சிலர் கூட யோசிப்பாங்க, ஆஹ் நம்ம வந்து இந்த டூ வீலர்ல நாலு நாலு பேரை ஏற்றி நம்ம வர்றோமே அப்படின்ட்டு. இப்போ நான் யோசிப்பேன், எத்தனை பேர் இந்த வண்டி கூட இல்லாமல் இருக்காங்க, ஆனால் நமக்கு ஆண்டவர் இந்த வண்டியாவது கொடுத்துருக்கிறார அப்படின்னு சொல்லி அதை சந்தோஷமா வைத்துக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இல்லாததை நினைத்து கவலைப்படுவதை தேவன் விரும்புறதே இல்லை. இருக்கிறது பழைய சோறா இருந்தாலும் நம்ம சாப்பிட்ற அந்த மனநிலை இருக்கு பாருங்க, அதுலதான் ஆண்டவர் சந்தோஷப்படுவார். ஐயோ இந்த பழைய சோறையா திங்குறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்காது. அந்த சிலர் அந்த அந்த பழைய சோறா இருந்தாலும் அதை நீங்க ரசிச்சு ருசிச்சு சாப்பிடும் பொழுது ஆண்டவர் அதை பார்ப்பார். ஹல்லேலூயா. பார்த்து பரவாயில்ல, என்னுடைய மகன் பழைய சோறே இந்த அளவுக்கு நல்லா ரசித்து ருசித்து எனக்கு நன்றி சொல்லி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அவனை ஆசீர்வதிப்பார். ஐயோ நான் யார் தெரியுமா, நான் பழைய சோறை சாப்பிட்டதில்லை, நான் அப்படி அப்படி இப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரையும் போல பெரிய ஒரு காரியத்தை செய்யலைனாலும் அவள் தன்னால் இயன்றதை செய்தாள். ஹல்லேலூயா. உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க ஆண்டவருக்காக செய்துதான் ஆக வேண்டும். ஹல்லேலூயா. ஆஹ் உங்களால என்ன முடியும்? உங்களால இந்த சபையை கூட்ட முடியுமா? அது ஆண்டவருடைய வேலை தான். ஹல்லேலூயா. உங்களால இந்த சபையில ஒரு பாயை போட முடியுமா? அது ஆண்டவருடைய வேலை தான். இந்த சபையில ஒரு குடம் தண்ணி எடுத்து வைக்க முடியுமா? அது ஆண்டவருடைய வேலை தான். ஹல்லேலூயா. இந்த சபைக்குள்ள ஒரு நீங்க சாப்பாடு உங்களால வைக்க முடியுமா? அது ஒரு வேலை தான். இப்படி சபையில ஏதாவது ஒரு வேலையை உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்ய வேண்டும். அதுதான் ஆண்டவர் உங்களை குறித்து மிகவும் சந்தோஷப்படுவார். ஹல்லேலூயா. அதுக்காக நான் வந்து பாட்டு மட்டும்தான் நான் எனக்கு பாட தெரியும், நான் வேற எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு இல்லை. இன்னைக்கு மைக்கு பிடிக்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. இன்னைக்கு பாருங்களேன், ஒரு பாட்டு பாடிட்டாங்கன்னா அவங்க உடனே பெரிய ஆராதனை வீரராக மாறிடுறாங்க. இன்னைக்கு பாருங்க, எல்லா பக்கமும் எல்லாரும் கேட்டா என்ன செய்யற, நீ யாரு என்ன பண்றீங்கன்னு கேட்டா நாங்களாம் ஒர்ஷிப் லீடர்னு சொல்றாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா நாங்க வந்து அப்படிதான் இப்படிதான்றாங்க.
அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் நமக்கு ஒரு முன்மாதிரி அந்த உலகத்துல வச்சுட்டு போயிருக்காரு. அவர் என்ன பண்ணாருன்னா கிராமங்கள் தோறும் சுற்றி திரிந்தார். ஹல்லேலூயா. இந்த வசனத்தெல்லாம் வாசிக்கும் போது நான் பார்ப்பேன், ஆண்டவர் எப்படி இவ்வளவு ஆரோக்கியமா இருந்தார் அப்படின்னா அவர் நடந்துகிட்டே இருந்தார். ஹல்லேலூயா. அவர் என்ன பண்ணாரு? நடந்துகிட்டே இருக்கிறார். எங்க போனாலும் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் எல்லா ஊர்களுக்கும் அவர் என்ன செய்கிறார்? நடந்து பிரயாணம் பண்ணுகிறார். அவர் சொல்றார், எனக்கு ஓய்வெடுக்க கூட நேரம் இல்லாத அளவுக்கு ஆண்டவர் அந்த மூன்றரை வருடங்கள் மிகவும் மிகவும் டைட் ஷெட்யூல் அவருக்கு இருந்தது. அவர் பிஸியா, அதாவது தன்னுடைய வாழ்க்கையில ஓய்வெடுப்பதற்கு கூட நேரம் இல்லாம அவர் உழைத்து கொண்டே இருந்தார், பிரயாசப்பட்டு கொண்டே இருந்தார். அல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளை அடிச்சுவடை பின்பற்றி.